இன்னைக்கு கேப்டன் நடித்த தற்போது நடித்த நூலாவது படம் கேப்டன் பிரபாகரன் இன்னைக்கு ரீலீஸ் பண்ணியிருக்காங்க இது ரீலீஸ் மாதிரியே தெரியல இன்னைக்கு இன்னைக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனது மாதிரி அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் வரவேற்பு ஒவ்வொரு சீனும் ஒரு டைலாக்கும் அவ்வளோ கிளாப்ஸ் படம் பார்க்கும்போது போது நிறைய இடத்துல நம்மளுக்கு புல் அடிக்குது கிடைக்கிறது எப்படின்னா ஒரு கமர்ஷியல் படத்துக்கு ஒரு ஆக்ஷன் படத்துக்கு கிடைக்காதுன்னா இதுதான் கிடைக்காது கிடைக்கிறதா இருக்கும் எமோஷனாக இருக்கட்டும் டைலாக்காக

ஒவ்வொரு காட்சியும் பார்க்கும்போது எப்படி எடுத்தாங்க எடுத்தாங்கன்னு கேள்வி மட்டும் வந்துகிட்டே இருக்கு அந்த அளவுக்கு ஒவ்வொரு வைட் டிஸ்க் ஜெயகா சார் தவிர ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஒருத்தர் ஃபைட் பண்ண முடியுமானா வந்தே இருந்தான் கேஸ் சார் உயிரோட இருந்து அவர் அடிச்சு அனுப்பாமல் இருக்கு ரசிகர் அவ்வளவு கொண்டாடுறாங்க கேக சொல்ற வசனம் அதுவும் அந்த தீபாவளி போகிறத்துக்கு வசனமாக இல்ல இந்த படத்துக்கு தான் பொருந்தும் ஒவ்வொரு டேலத்தும் அவ்வளோ கிளாப்ஸு கேமராமன் ஒர்க்கு அது காட்டுக்குள்ள எப்படி இவ்வளோ ஒரு இதை எடுக்காங்கிறது அது மாதிரி நான் கேட்கணும் இப்போ சார் ஏன்னா இயக்குனர் எந்த படத்துக்கு தன்னை அர்ப்பணிக்க முடியுமோ எந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு உச்சப்பட்ச கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துருக்காங்க அதனால தான் இந்த ரீவியூஸ்ங்கிறது இவ்வளோ ஒரு பெரிய பேர் படத்துக்குள்ள பேரு அதை பேருக்கு இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் உட்பட இப்ப வந்து இயக்குநர்களா தயவுசு இந்த படத்தை பார்க்கணும் எப்படி எடுக்கணும் எந்த அளவு அது ஒரு அளவுகள் இருக்கணும் எவ்வளவு கஷ்டப்படணும் கதைக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் வசனத்துக்கு கஷ்டப்படணும் ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணும் போது அவங்க பேன்ஸுக்கு எந்த அளவுக்கு நிறைவா படத்தை கொடுக்கணும் இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன கமர்ஷி

வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு கேப்டன் வந்து வந்து பிரபாகன் தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோட இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் மாதிரி இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரம் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் உட்கார்ந்து படம் தேட்டர்ல பார்த்தோம் அன்னைக்கு எவ்வளவு கிளாப் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு கிளாப் பண்றாங்க அன்னைக்கு எந்த வசனத்துக்கு கிளாப் பண்ணாங்களோ அதே போல இன்னைக்கு வசனத்துக்கு கிளாப் பண்றாங்க விஜயகாந்த் சார் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் பைட்ல பேக் ஷாட்ல போய் அன்னைக்கெல்லாம் எப்படி கை தட்டாங்களோ சேம் ஷாட் தான் இன்னைக்கு கை தட்டுறாங்க அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது பறக்காதவங்களா படம் பார்த்துட்டு அந்த குழந்தைங்களா இன்னைக்கு கை தட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனா சார் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்கு ஆனாலும் அவர் பேசுற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க மட்டும் இல்ல நிறைய நண்பர்கிட்ட விசாரிச்சேன் தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமா இருக்கு ஷோ அடுத்த இருக்கு அதாவது வந்து படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாம இருக்கிற இந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணா கூட இந்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆர்வாரத்தோட மக்கள் வரவேற்கிறாங்க வாசமுள்ள பாண்டிய சாங் வரும்போது தேட்டர்ல எல்லாரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க அதோட ஆட்டமா தேரோட்டமா வரும்போது வந்து தேட்டர்ல எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒன்றும் தெரியல அது போல் வந்து பிடிச்சிருக்கு அதுபோல் வந்து கிளைமாக்ஸ் சீனில் வந்து விஜயகாந்த் சார் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டரில் வந்து அனல் பறக்குது உண்மையாகவே வசனகர்த்தா லியாகத் அலிகன் சார் இருக்கும் மன்சூன் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சூப்பர் சுப்பிரமாயனுக்கும் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்லீஷனும் இருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இதோட முக்கியமாக இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்ன நீ செய்வும் ஒவ்வொரு இடத்திலும் தான் நிற்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ரெண்டு பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் படம் முழுக்க அவங்க வெளியாடித்தே இருக்காங்க இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ சிப்ராம் ராவத்தர் அவரை நான் மறக்க முடியாது ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து அதுக்கு ஐநூறு பேர் வேணும் ஆயிரம் பேர் வேணும் நூறு குதிரை வேணும் அறுபது குதிரை வேணும் ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும்போது எதுக்குமே சலிக்காம வந்து படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு பெரிய தூணா இருந்தார் ஏ சிப்ராம் ராவத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படத்தை நான் உருவாக்கி இருக்க முடியாது ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு கமலா தட்டுல லெப்ட் ரைட்டும் அவங்க இருந்திருப்பாங்க நாங்க அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமா பார்த்துருப்போம் இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு எல்லாருக்கும் நன்றி

அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து அந்த ஃபிலிம்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது கொஞ்சம் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது நான் அப்புறம் கார்த்திகை கூப்பிட்டு சொன்னேன் கார்த்திக் இது மாதிரி வந்து பண்ணால் இப்போ உழைப்பு வீணாயிடும் அதனால் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் லேட் ஆனாலும் பரவாயில்ல இது ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணணும் அப்படி பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும் டிஐ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டாக பண்ணக்கூடாது ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ணணும் மொத்த குவாலிட்டியாக இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன் அதை வந்து அப்பவும் ஒத்துக்கிட்டார் ராவுத்தர் ஃபிலிம்ஸ் அப்போ ஒத்துக்கிட்டாரு அது மாதிரி கார்த்திகை ஒத்துக்கிட்டாங்க நிச்சயமா வந்து ஒரு நீங்க நீ படம் பாத்தீனா தெரியும் அந்த குவாலிட்டில வந்து ஒரு பர்சன்ட் அவங்க என்ன இருக்காங்க சார் சூரி பார்க்கலாமா சார் உங்க எல்லாரோட ஆதரவோட மக்களோட ஆதரவோட

ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் ப்ரோவாரம் டூ எடுக்கணும்னு நினச்சேன் செம்பர கடத்தில் பேஸ் பண்ணி அதை எடுக்கணும்னு நினச்சேன் அதுக்கப்புறம் வர புஷ்பா வந்ததால் அதை ஸ்டாப் பண்ணேன் இப்போ படம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் சொன்னாங்க இதில் வந்து நிறைய சீன்ஸ் புஷ்பாவில் இருக்குது இது வந்து இந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கும்போது சில சீன்ஸ் அது மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது அதனால் வந்து இதை பார்த்து அது வந்து அதை பார்த்து இது வந்து நான் சொல்ல விருப்பம் இல்லை ஏன்னா நானே ஷோலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக அந்த படம் பண்ணணும்னு நினச்சேன் அப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் பண்ணாததுக்கு கூட ஒரு நல்லது நினைக்கிறேன் அண்ட் போய் எனக்கு ஒரு ஹீரோ வந்து நான் தேடி தேடிட்டு இருந்தேன்

விஜயகாந்த் அவரு தான் மன்சூர் வலிக்கான தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவரு தான் இப்போ முப்பத்து நாலு வருஷம் கழிச்சு கொண்டாட்டம் இல்லையா முன் முன்னூத்தி நாற்பது வருஷத்துக்கு பின்னால கூட கேட்டவருடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே ஏன்னா அவ்வளவு பண்ணியிருக்காரு இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னா செலவுமணி சொன்ன மாதிரி இன்னைக்கெல்லாம் அவர் இல்லைன்னு அந்த படத்தை கற்பனம்னே பார்த்துருக்க முடியாது ஏற்றி எவ்வளவு டைலாக கொடுத்தாலும் பேசுவார் என்ன நீங்க சாக்கு வச்சாலும் நடிப்பாரு டூப் இல்லாம நடிப்பாரு இந்த படத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் கொண்டு வந்த செல்வமணி அவர்கள் இனிமேல் மறுபடியும் படமே இயக்கி இன்னொரு கேட்பார் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார் அது வெற்றி படமாக அமையும் அதற்கு உங்களுடைய ஆதரவு எல்லாம் தேவை சொல்லலாம் நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் டூக்கும் வேக தெளிக்கான் தான் மசூல நான் சொல்றேன் ஏன்னா முதுகெலும்பு தண்டில் ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றிலே திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வில்ல எல்லாத்தையும் போட்டு தந்த பிறகு முப்பது நிமிஷம் போட்டு வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல் அதுவும் தீர்க்க தரிசனமா பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல இப்ப நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது இயக்குநரைய டைரக்டர் ஆர் கே செல்வமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமா அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்தது இல்லை எப்படி இருப்பார் கருப்பாசப்பான்னு தெரியாது ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு இண்டுவில் வேலை செஞ்சது ஒரு பையன் வந்தான் அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம் நான் தான் பரவாகன சாகடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மலட்டி விட்ருந்தாரு இறப்பனர் அவர் ஒரு கதாநாயகனா மக்கள் மத்தியில வாழ்ந்துகிட்டு இருந்தது தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம் மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள் தமிழக மக்கள் கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும்தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவரவரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன்பட்டிருக்கேன் இளையராஜா அவர்களின் இசை தான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது ஒவ்வொரு இடத்துல பின்னணி அப்படி நான் வரையில் அவர் கொடுக்குற ஆறார் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம் சரத்குமார் சார் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் எனக்கு நான் இதுல சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன் சார் எடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லி கொடுத்து என்ன முழுக்க என்ன செதுக்கினது கே செல்லுமணி சார் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியல அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமா தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்லுமணி அவர்கள் இன்னமும் அந்த வீரியம் விந்து வீரியம் குறையாம இருக்கு நிச்சயமாக அது குறையாம அடிப்பேன் அடிப்பார் அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும் நான் ரொம்ப வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்ல மக்களாலும் மோகிக்கப்பட்ட எப்படி கிளைமாக்ஸில் வசனம் சொல்ற ஏகத் வசனம் ஐயோ ஐயோ யோ வண்டியில வரும் ஹெலிகாப்டர் அங்க இருந்து பிளைட்டுல கோயமுத்தூருக்கு வரும் நாற்பது ஐம்பது பக்கம் அவரு மல்லியம்பட்டி மாதவ அம்பாசர்கார எடுத்துக்கிட்டு கோயமுத்தூர் வந்து அங்க இருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்க இருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியா அந்த அது என்ன இது ரே மாரத்தான் என்ன ரேஸ் அது மரத்தான் இல்லை கையில புடிச்சு புடிச்சு வாங்கிட்டு போவாங்கல்ல

திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்களுக்காக கொல்லப்பட்டவர்கள் இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் கதாபாத்திரமாக அல்ல உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஆனா இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு தண்ணி எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு எவனும் டேம் கட்டுறத பத்தி யோசிக்க மாட்டான் இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பம் குறைப்பா வருவேன் நன்றி இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாவே இந்த படம் பார்க்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அதாவது ட்ரோன்

இந்த படத்துல நீங்க பாருங்க ஒருத்தர் கூட அப்படி கிடையாது கிராபிக்ஸ்ல வரல எல்லாருமே நிஜமான மனிதர்கள் அந்த குதிரையா இருந்தாலும் சரி ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே ட்ரோனல எடுக்கிற ட்ரைமில டைம்ல க்ரெயின் வச்சு எடுத்திருக்காங்க அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கு இதே என்ன சொல்றது இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம் அதுவும் இல்லாம ஒரு டைரக்டர் சொன்ன மாதிரி நம்ம மனசு சொன்ன மாதிரி எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும் நானும் டைரக்டர் ஃபீல் பண்ணதான் ஃபீல் பண்ணேன் எந்த டைலாகுக்கு அப்போ கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டைலாக் இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க நெஜமா ஆச்சரியமா இருந்தது அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் நம்புறேன் நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டே பிக்சரா அதை மாத்துவோம் இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது அந்த லொல்லல்லாம் இருக்கக்கூடாது ஃபர்ஸ்ட் வந்து இது அவங்க அப்புறம் வந்தது இத பார்த்து அவங்க பண்ணாங்க அவங்கள பாத்து இவங்க புஷ்பா பண்ணலா இந்த படம் நான் பிறக்கல அண்ணன் தான் பிறந்திருக்காங்க நான் படம் வந்து வீட்டுல டிவிலாம் பார்த்திருக்கேன் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு

இப்ப இருக்க டூ கே கிட்ஸா இருக்கட்டும் அப்ப இருந்த இருக்கட்டும் எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்கிறாங்க டைலாக்ஸா இருக்கட்டும் சாங்ஸா இருக்கட்டும் இருக்கட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார் நான் இந்த படத்தை நைன்டிஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்ன நம்பவே முடியாது ஏன்னா அப்பவே வந்து இவ்வளவு டெக்னாலஜி இவ்வளவு கிறிஸ்பான்னு இவ்வளவு ஷார்பா எடுத்திருக்காரு இப்போ இப்ப இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல என்ன இப்ப இருக்கிற ஹீரோவா கேட்டீங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டேரக்டர்ஸ் எடுக்கணும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்கிரீன்ல பார்க்கும் போது எனக்கு அழுகம் வந்துருச்சு என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்கிரீன்ல பாக்கணும்னு ரொம்ப ஆசை நான் எல்லாரும் ரெடி சார் என்ன சார் ஓகே நானும் நான் சார் அவ்வளவுதான் சார் எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க நேத்து வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்ன அண்ணான் அது எப்படி நீங்க பாக்குறீங்க இன்னைக்கு பேசாமல் அண்ணா மதுரையிலே விஜய் அண்ணது வந்து அப்பா வந்து அண்ணன் சோ அவர் வந்து அண்ணான்னு போடுறாரு அவ்வளவுதான் இதுல ஒன்னும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்பா வந்து விஜய் சார சின்ன வயசுல இருந்து பாத்துருக்காரு அதனால விஜய் அண்ணா வந்து அப்பா அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க அவ்வளவுதான் இல்ல விஜய் சார் ரசிகர் வந்து ரசிகர்லாம் வந்து எங்களை வந்து கவர்ந்து இருக்கிறாரு புரியல எங்களை கவர்ந்து இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு சார் வந்து விஜய் வந்து கவர்ந்து இருக்கிறாரு போயிட்டு இருக்கு அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து அப்ப படத்திலேயே சொல்லியிருக்காரு மக்கள் மக்கள் திருப்பே மகேஷன் திருப்புன்ட்டு அது மக்கள் சொல்ல போறாங்க யார் யாரு இருக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது இப்போ கேப்டன் பிரபாகர் ரிலீஸ்க்காக வந்திருக்கும் அப்பாவோ கொண்டாட வந்திருக்கும் அதனால நம்ம அதை மட்டும் பாப்போம்

கிடையாது அப்போ மொத்த மொத படத்தில் கடைசி படம் வரைக்கும் என் படம் நான் கூட நடிச்சிருக்கேன் அந்த படம்